ஒன்று கூடுவோம், அன்பை பரப்புவோம், நம் தேசத்திற்காக பிரார்த்தனை செய்வோம். இந்தியா முழுவதும் நூறு நகரங்களில் லட்சக்கணக்கானோர் ஒன்று கூடி மூன்று நாட்கள் இடைவிடாமல் இறைவன் இயேசுவிடம் மன்றாடும் தேசத்திற்கான எழுபத்தி இரண்டு மணி நேர பிரார்த்தனை. நாம் ஒன்று கூடி ஜெபிக்கும் இந்த பிரார்த்தனையால் நமது நலனும் நமது வருங்கால சந்ததியினர் நலனும் தேசத்தின் தொழில், வணிகம், நிறுவனத்தின் நலனும் பாதுகாக்கப்படும். வாருங்கள், இந்த தருணத்தை விட்டு விடாதிருப்போம். தேசத்திற்காக எழுபத்தி இரண்டு மணி நேர பிரார்த்தனை நடைபெறும் நாட்கள் ஏப்ரல் எட்டு திங்கள் மாலை ஆறு மணி முதல் ஏப்ரல் பதினொன்று வியாழன் மாலை ஆறு மணி வரை. டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் மற்றும் அனைத்து சபை ஊழியர்கள், தொண்டு மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர்கள் யாவரும் ஒன்றிணைந்து ஏறெடுக்கும் இந்த எழுபத்தி இரண்டு மணி நேர பிரார்த்தனையில் நாம் யாவரும் ஒன்றிணைந்து பாகுபாடுகளையும் வேற்றுமைகளையும் களைந்துவிட்டு நமக்காக, நம் அமைதிக்காக, நமது தேசத்தின் சமாதானம் மற்றும் செழிப்பிற்காக மூன்று நாட்கள் இடைவிடாமல் இறைவன் இயேசுவிடம் மன்றாடுவோம். யாவரும் பங்கு பெறுங்கள். இந்த பிரார்த்தனையின் தொடக்க நிகழ்வு ஏப்ரல் எட்டு திங்கள் மாலை ஆறு முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறும். புதுவாழ்வு Assembly of God Church, Chinnamalai, Saidapet, Chennai. அதைத் தொடர்ந்து Chennai doctor D G S Dhinakaran சாலையில் உள்ள சகோதரர் டிஜிஎஸ் dhinakaran நினைவு ஜெப கோபுரத்தில் ஏப்ரல் பதினொன்று வியாழன் மாலை ஆறு மணி வரை நடைபெறும். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் சென்னை முதல் டெல்லி வரை நடைபெறும் இந்த எழுபத்தி இரண்டு மணி நேர பிரார்த்தனையின் போது பத்து நகரங்களாகிய சென்னை, புவனேஸ்வர், விஜயவாடா, கொல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூர், அகமதாபாத், இந்து, மும்பை மற்றும் டெல்லி ஆகிய இடங்களுக்கு நேரில் சென்று பிரார்த்தனை ஏறெடுக்கிறார்கள். அதே சமயத்தில் நூறு இடங்களிலும் இந்த பிரார்த்தனை தொடர்ந்து நடைபெறும். நீங்களும் வந்து ஜெபிக்கலாம். அதை பற்றி விவரங்களை அறிந்து கொள்வதற்கு W W W dot Jesus calls dot O R G என்ற இணைய தளத்திற்கு சென்று எழுபத்தி இரண்டு மணி நேர பிரார்த்தனை என்ற இந்த போஸ்டரை கிளிக் செய்து முகவரிகளை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் திரையில் காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்தும் விவரங்களை அறிந்து கொள்ளலாம். தேசத்திற்காக எழுபத்தி இரண்டு மணி நேர பிரார்த்தனை.